விஜய் பேசுகிற போர்ட் ஒன்று.
ஊழியர் சங்கம் அரசு ஊழியர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, ஒற்றுமை, தோழமை சங்கங்களின் ஒற்றுமை. வெல்லட்டும் வெல்லட்டும் சத்துணவு ஊழியர் சங்கத்தின் வேலை நிறுத்த போராட்டம், வெல்லட்டும் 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 வெல்லட்டும்.
சார்
சங்கத்தின் தமிழக அரசு, மாநில அரசு, தமிழக அரசு, மாநில அரசு, சத்துணவு ஊழியர்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்று, நிறைவேற்று, தமிழக அரசு, மாநில அரசு, மாநில அரசு நிறைவேற்று, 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 நிறைவேற்று. தேர்தல் கால நிறைவேற்று, நிறைவேற்று. தமிழக அரசு, மாநில அரசு, தமிழக அரசு, மாநில அரசு. 43 ஆண்டுகளாக, 43 ஆண்டுகளாக பகுதி நேரம் என்ற பெயரில், பகுதி நேரம் என்ற பெயரில் காலமுறை ஊதியத்தை, காலமுறை ஊதியத்தை வழங்கிடுக, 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 வழங்கிடுக. தமிழக அரசு, மாநில அரசு, தமிழக அரசு, மாநில அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. காலமுறை ஊதியத்தை, காலமுறை ஊதியத்தை வழங்குவதாக சொல்லிவிட்டு, வழங்குவதாக சொல்லிவிட்டு தேர்தல் கால வாக்குறுதி, தேர்தல் கால வாக்குறுதியை, நீங்கள் சொன்ன வாக்குறுதி, நீங்கள் சொன்ன வாக்குறுதியை என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? தமிழகத்தின் முதல்வரே, தமிழகத்தின் முதல்வரே, சமூக நீதி காவலரே, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். ஓய்வு பெற்ற சத்து ஊழியர்களுக்கு, ஓய்வு பெற்ற சத்து ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் 9,000, ஓய்வூதியம் 9,000 வழங்கிடுக, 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 வழங்கிடுக. தமிழக அரசு, மாநில அரசு 5 லட்சம் வழங்கிடுக, 5 லட்சம் வழங்கிடுக. நிரப்பிடுக, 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 நிரப்பிடுக. காலி பணியிடை போர்க்கால அடிப்படையில் காலி பணியிடை நிரப்பிடுக, நிரப்பிடுக. தமிழக அரசு, மாநில அரசு, தமிழக அரசு, மாநில அரசு, தேர்தல் கால வாக்குறுதி, தேர்தல் கால வாக்குறுதி என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? 43 ஆண்டுகளாக, 43 ஆண்டுகளாக சத்துணவு திட்டத்திலே கோரிக்கைகளை நிறைவேற்று, கோரிக்கைகளை நிறைவேற்று. கொத்தடிமை ஒழித்ததாக, கொத்தடிமை ஒழித்ததாக விளம்பரங்கள் செய்வோரே, விளம்பரங்கள் செய்வோரே, தொகுப்பூதிய மதிப்பூதியம், தொகுப்பூதிய மதிப்பூதியம், சிறப்பு காலமுறை ஊதியத்தை சுரண்டாதே, ஊழியர் உழைப்பை சுரண்டாதே. தமிழக அரசு, மாநில அரசு, தமிழக அரசு, மாநில அரசு, நிறைவேற்று, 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 நிறைவேற்று. தேர்தல் கால வாக்குறுதியே தூண்டாதே, தூண்டாதே. போராட்டத்தை தூண்டாதே, போராட்டத்தை வாழியவே, சத்துணவு சங்கம் வாழியவே, சத்துணவு சங்கம் வாழியவே. தமிழக அரசு, மாநில அரசு, தமிழக அரசு, மாநில அரசு, நிறைவேற்று, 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 நிறைவேற்று. பகுதி நேரம் என்ற பெயரில் போராடி, ஒன்றுபட்டு போராடி வென்றெடுப்போம் கோரிக்கையை, வென்றெடுப்போம் கோரிக்கையை. ஒன்றுபடுவோம், போராடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறும் வரை போராடுவோம். இறுதி வெற்றி, நமதே, இறுதி வெற்றி, நமதே.
டைமிங்கில் கொடுக்கணுமா?
நீங்க பேசுங்க, என்ன கோரிக்கை அதெல்லாம்.
மைக் வைக்குமா? அப்படியா? ஓகே.
உங்க பேரு, பொறுப்பு சொல்லுங்க. மைக்கு.
Hello hello mic check mic check. Hello hello mic check mic check. இந்த காலவரையற்ற வேலை நிறுத்தம் சொல்லிட்டு போராட்டத்துக்கு வந்திருக்கீங்க, என்ன காரணம், எதனால?
செல்லதுரை, மாநில தலைவர், தமிழ்நாடு சத்துணவு சங்கம். தமிழ்நாடு சத்துணவு சங்கம் சார்பாக எங்களுடைய 40 ஆண்டு கால கோரிக்கை, நம்முடைய வாழ்வாதார கோரிக்கை, முத்தான 3 கோரிக்கை முன்வைத்து இந்த போராட்டத்தில் நாங்கள் இறங்கியிருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சத்துணவு திட்டம் என்பது 43 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. அதுக்கு எந்த அரசு வந்தாலும் அதுக்கான நிதி ஒதுக்கீடு தாங்க, சிறப்பான ஏற்பாடுகள்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய சத்துணவு ஊழியர்கள், அமைப்பாளர், சமையல் உதவியாளர் உள்ளிட்ட ஊழியர்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதார கோரிக்கை நிறைவேற்றுவதற்கான பெரும்பான்மையான ஏற்பாடுகள் இதுவரையிலும் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அதனால நாங்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம். இந்த இப்ப இருக்கக்கூடிய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தேர்தல் கால வாக்குறுதியில 2021 தேர்தல் காலத்தில் தேர்தல் கால வாக்குறுதி வரிசை 313 கழக ஆட்சி அமைந்தவுடன் சத்துணவு ஊழியர்கள் காலமுறை ஊதியம் வழங்கப்படும், ஊழியர்களுக்கு வழங்கப்படும். அதே மாதிரி அதாவது குடும்ப பாதுகாப்போடு கூடிய ஓய்வூதியம் 7,850 ரூபாய் குறைந்தபட்ச ஊதியம் என்பது வழங்கப்படும். பணிக்குடையாக அமைப்பாளருக்கு 5 லட்சம், சமையல் உதவியாளர்களுக்கு 3 லட்சம் வழங்கப்படும் என்று எங்களுடைய கோரிக்கை அவர்கள் ஏற்றுக்கொண்டு தேர்தல் வாக்குறுதியில் நிறைவேற்றி தருவதாக வாக்குறுதி கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் இந்த கழக ஆட்சி அமைஞ்சிரும் சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்த்தோம், அமைஞ்சுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடந்த 4.5 ஆண்டு காலமும் நாங்கள் பல்வேறு கட்ட நிகழ்வுகள் மூலமா முதல்வருக்கு ஞாபகப்படுத்தி இருக்கிறோம். கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் நடத்தி இருக்கிறோம். இதன் வாயிலாக இதுவரைக்கும் அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. இப்படிதான் எங்களுடைய ஏமாற்றமா இருக்கு. கடந்த 3ஆம் தேதி நம்முடைய முதல்வர் அவர்கள் தமிழ்நாடு அதாவது உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் சொல்லிட்டு அனைத்து அரசு துறையில் கூடிய நபர்களுக்கு ஓய்வூதிய திட்டத்தை ஒன்று அறிவிச்சாங்க. அன்னைக்கு நாங்க பெரும்பான்மையா எதிர்பார்த்திருந்தோம், மழை போல காத்திருந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா அந்த அறிவிப்புல எங்களுடைய கோரிக்கை எதுவுமே வரவில்லை என்பது ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கு. அந்த ஏமாற்றத்தின் அடிப்படையில் தான் உடனடியாக மாநில செயற்குழுவை கூடி இந்த போராட்ட களத்துக்கு தயாராயிருக்கிறோம். இப்ப 5 ஆண்டு முடிவடையக்கூடிய நேரத்தில் அந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கை 40 ஆண்டுகளுக்கு மேலாக போராடி வரக்கூடிய களத்திலிருந்து அடித்தட்டு மக்களுடைய மாணவர்களுக்கு பசிப்பணியை போக்கி ஆரோக்கியமாகவும் சிறந்த கல்வி வளர்ச்சிக்கும் உழைத்திருக்கக்கூடிய எங்களுடைய ஊழியர்களுடைய வாழ்வாதாரத்துக்கான உழைப்புக்கு, அதாவது உயிர் வாழ்வதற்கு தேவையான ஓய்வூதியம் வழங்கினாதான் எங்களுடைய பிரதான கோரிக்கை. ஏன் அப்படின்னா ஓய்வு பெறும்போது 2000 ஓய்வூதியமா சிறப்பு ஓய்வூதியம் கொடுக்கறாங்க. ஒரு நாளைக்கு 66 ரூபாய் 66 பைசா என்பது இன்னைக்கு இருக்கக்கூடிய விலைவாசியில பாத்தீங்கன்னா ஒருவேளை உணவு கூட திருப்தியா சாப்பிட முடியாது. மறுவேளை உணவுக்கு வழி இல்லாத நிலைமையில வாழ முடியாம இன்னைக்கு பல இடங்கள்ல பிச்சை எடுத்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
அதன் அடிப்படையில் அங்க உயிர் வாழ்வதற்கு தேவையான ஓய்வூதியம் 7,850 ரூபாய் என்பது இந்த அரசு கொடுத்த வாக்குறுதிப்படி எங்களுக்கு நிறைவேற்றி தரணும். அடுத்த 40 ஆண்டுகளை கடந்து இந்த திட்டத்தை செயல்படுத்திருக்கக்கூடிய எங்களுடைய ஊழியர்களுக்கு வந்து காலமர ஊதியம் வழங்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பணிக்கொடை வந்து அமைப்பாளருக்கு 5 லட்சம், உதவியாளருக்கு சமையலுக்கு 3 லட்சம் என்பது வழங்கினாதான் எங்களுடைய வாழ்க்கையை பராமரிக்க முடியும் என்பதற்காக வாழ்க்கைக்கு தேவையான ஊதியம் ஓய்வூதியம் மட்டும் தான் நாங்க கேட்கிறோம். வேற எதுவுமே நாங்க கேட்கல. முதல்வர் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றாங்க. வேற புது கோரிக்கை எதுவுமே கிடையாது. பல்வேறு விதமான கோரிக்கை எங்களுக்கு 10 அம்ச கோரிக்கை இருக்கு. இருந்தாலும் இப்போதைக்கு 3 கோரிக்கை மட்டும் வச்சு நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம்.
காலவரையற்ற வேலை நிறுத்தம்னா மாணவர்களும் பாதிக்கப்படுவாங்கல்ல.
கட்டாயம் பாதிக்கப்படும் எங்களுக்கு தெரியும். நாங்க இதுவரைக்கும் உணவு வழங்கிட்டு தான் போராடிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு இருக்கிற நிலைமை எங்க வயிறு பசியோட கிடக்குது, எங்க குழந்தைகள் வயிறு பசியோட இருக்கின்ற பொழுது ஓய்வு பெற்றவங்க பட்டினியும் பசியுமா திண்டாடுறதை பார்க்கும் பொழுது நாங்க உணவை வழங்கிட்டு போறோம்னா அதுக்கு பேரு போராட்டமே இல்லை என்ற அடிப்படையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய வேகன்சி பாத்தீங்கன்னா 40% மட்டும் தான் அமைப்பாளர் இருக்காங்க. சமையல் உதவியாளர் தான் பெரும்பான்மையா இருக்காங்க. அவங்கள வேலை பார்க்க வச்சுட்டு 40% மட்டும் இருந்தா இந்த அரசு கவனத்துக்கு போகாததுக்காக நாங்க அனைவருமே இன்னைக்கு மையத்தை மூடிட்டு வந்து இந்த போராட்டத்தை இறங்கியிருக்கோம். இன்னைக்கு அரசு வந்து ஒரு ஏற்பாடு செய்து மையத்தினுடைய பூட்டுகளை உடைத்து இந்த உணவு வழங்கியிருக்காங்க. அது எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. எங்களுடைய கோரிக்கை நிறைவேறாம நாங்க போராட்டத்தை பின்வாங்க போறதில்லை. நன்றி, வணக்கம்.
பல்வேறு கோரிக்கைகள் முன் வச்சு இன்னைக்கு இந்த போராட்டத்துக்கு உங்களுடைய
என் பேர் சித்ரகலா, நான் சென்னை மாவட்ட தலைவர். அதாவது பல்வேறு கோரிக்கைகள் இருக்கிற பட்சத்துல கூட நாங்க இப்ப என்ன பண்றோம், மூன்றே கோரிக்கை மட்டும்தான் நாங்க அரசாங்கத்துக்கு வலிமையா இப்ப கேட்கிறோம். என்னன்னா, அவர் கொடுத்த வாக்குறுதி தான் கடந்த கால தேர்தல் வாக்குறுதியாக முதல்வர் அவர்கள் வரிசை எண் தேர்தல் அறிக்கை வரிசை எண் 313ல அவர் என்ன சொன்னாருன்னா, சத்துணவு பணியாளர்களுக்கு நான் காலமுறை ஊதியம் வழங்குவேன், குடும்ப பாதுகாப்புடன் கூடிய ஓய்வூதியம் வழங்குவேன், மற்ற நீங்க வந்து அதனால இந்த நம்பி அரசை நம்பி ஓட்டு போடலாம் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு தேர்தல் கால வாக்குறுதி கொடுத்தாரு. அவர் கொடுத்தத அடிப்படையில தான் நாங்க வந்து கடந்த 4.5 ஆண்டு காலமாக எத்தனையோ பொறுமையா இருந்தோம். நிறைய போராட்டங்கள் அறிவிச்சு போராடியே இருக்கோம். அவங்க என்ன சொன்னாங்க, அப்ப போகும்போது அந்த போராட்டம் நடக்கும் போதெல்லாம் டைம் கேட்பாங்க, 2 வாரம் 1 வாரம். மினிஸ்டர் அவர்களே கூட போராட்ட காலத்துக்கு வருவாங்க, வந்து எங்களுக்கு டைம் கேட்பாங்க, நாங்க அறிவிச்சிருவோம், நல்ல ஒரு அறிவிப்பை முதல்வர் உங்களுக்கு அறிவிப்பார் அறிவிப்பார் இப்படி சொல்லியே 4.5 ஆண்டு காலங்கள் போயிடுச்சு. இப்ப தேர்தல் வரக்கூடிய இந்த நேரத்திலையும் எங்களுக்கான அறிவிப்புகள் எதுவுமே வரவில்லை. நாங்க என்ன இப்போ 3 கோரிக்கை தான் நாங்க வச்சிருக்கோம் அரசுக்கு. 10 அம்ச கோரிக்கைகள் இருந்தாலும் இந்த 3 கோரிக்கையை தான் நாங்க அரசுக்கு வந்து பிரதானமா வச்சு இந்த போராட்டத்துல இறங்கி இருக்கோம். அதனால இப்போ இந்த எங்களோட மனநிலைமை எப்படி இருக்குன்னா, 40 ஆண்டு காலம் வந்து உழைச்சிட்டு நாங்க வீட்டுக்கு போகும்போது வெறுங்கையோட போறோம், எங்களுக்கான வாழ்வாதாரமே இல்லை அப்படின்னு நினைக்கும் போது எங்களோட மனநிலைமை எப்படி இருக்குன்னா, ஒரு குழந்தைய பெத்து எடுத்து வளர்த்துட்டு அந்த குழந்தை அந்த பையன் பெரியவனா ஆன உடனே அம்மாவை நடுத்தரில் விட்டுருவான் பாருங்க. அப்ப தாயோட மனநிலைமை எப்படி இருக்கும், எவ்வளவு கொந்தளிப்போட இருக்கும், எவ்வளவு வருத்தம் இருக்கும். அந்த மனநிலைமைக்கு நாங்க தள்ளப்பட்டிருக்கிறோம். அதனாலதான் இந்த போராட்டத்தை நாங்க கையெடுத்து முன்னெடுத்திருக்கோம்.
ஒரு 65,000 காலி பணியிடங்கள் இருக்குன்னு ஒரு கோரிக்கை இருந்துச்சு. அதை நிரப்புறதுக்கு அரசு இந்த முயற்சி எடுக்கலைன்னு.
65,000 காலி பணியிடங்களை நிரப்பதுக்கான முயற்சின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ண, குறைஞ்சபட்ச ஆட்களை மட்டும் இப்போ தொகுப்பூதியத்துல தொகுப்பூதியமே வேணாம் அப்படின்னு கேட்டு இருந்தோம் கூட ஒரு ஆண்டு காலம் அவங்க தொகுப்பூதியத்துல வேலை செய்வாங்கன்னு அரசாணை போட்டு அவங்க நிரப்பி இருக்காங்க. அவங்களுக்கும் கூட அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல பெரும்பான்மையான ஸ்கூல்ல வந்து இன்னும் வந்து ஆட்களே போடல, நிரப்பப்படல. அதாவது பசங்க கம்மியா இருக்கிற மையத்தெல்லாம் ஒன்றோடு ஒன்று இணைச்சி 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் அளவுக்கு கூட தலையில சாப்பாடு சுமந்து கொண்டு போய் கொடுக்குற இந்த சென்னை மாநகரத்துல இது நடக்குது. கொண்டு போயிட்டு மத்த ஸ்கூலுக்கு சாப்பாடை போட்டுட்டு வரக்கூடிய நிலைமை கூட எங்க சத்துணவு திட்டத்தில் நடந்து கொண்டிருக்குது, இன்னும் கூட நடக்குது. இதுக்காகவும் நாங்க வந்து இதை வந்து போராடி கேட்டுக்கொண்டு தான் இருக்கோம். என்னோட பேர் சித்ரகலா, சென்னை மாவட்ட தலைவர்.
கொஞ்சம் வழி விட்டுருங்க சார். ஓகே ஓகே, லெஃப்ட் போயிடு, அப்படியே லெஃப்ட் போயிடு, கொஞ்சம் அப்படியே வழி விட்டுருங்க.
கூலி கொடுத்து ஊழியர் உழைப்பை சுரண்டாதே, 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 போராட்டத்தை தூண்டாதே, போராட்டங்கள் யாராலே? ஒரு பற்ற அரசாலே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, சங்கம் வாழியவே. என்னாச்சு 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 என்னாச்சு? நீங்கள் சொன்ன வாக்குறுதி, நீங்கள் சொன்ன வாக்குறுதி, முதல்வரே முதல்வரே,
சார் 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 சார்.
என்னாச்சு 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 என்னாச்சு? முதல்வரே முதல்வரே, தமிழகத்தின் முதல்வரே, தமிழகத்தின் முதல்வரே, நீங்கள் சொன்ன வாக்குறுதி, நீங்கள் சொன்ன வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி,
முன்னாடி போகாதீங்க.
தள்ளக்கூடாது மேடம், உங்களை நீங்களே வாங்க வாங்க வாங்க. நீங்க ஏன் மேடம் அப்படி போறீங்க? வாங்க, கோஆபரேட் பண்ணுங்க. நீங்க எப்படி நீங்களே தள்ளுற மாதிரி அப்படியே போய் உள்ள அந்த பேரிகார்டு உள்ள.
அப்படியே எலெக்ஷன் அப்படியே.
ரோட்ல ஏறுங்க, ஏறுங்க. வாங்க மேடம், ஏறுங்க, பஸ்ல ஏறுங்க. வாங்க மேடம், ஏறுங்க, பஸ்ல ஏறுங்க. ஏமா நீ போமா, ஏறுமா, ஏமா. மேடம் மேடம் வாங்க, எல்லாரும் வாங்க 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 மேடம். பாத்துமா பாத்துமா, அவங்க தண்ணி இருந்தா கூட அவங்க தண்ணி பாத்து பாத்து பாத்து, அவங்க பொறுமையா அவங்க ஒரு சீட்டு பார்த்து உட்காரு. வாங்க மேடம், வாங்க மேடம்.
போலீஸ் அராஜகம் ஒழிக. ஆர்ப்பாட்டம் அறிவித்த பிறகு எங்களை வலுக்கட்டாயமா
நீங்களே ஒத்துழைப்பு கொடுங்க.
40 ஆண்டு வேலை பார்த்தவங்களுக்கு 2000 ரூபாய் ஓய்வூதியம். ஒரு நாளைக்கு
ஒத்துழைப்பு கொடுத்து பஸ்ல ஏறுங்கன்னு சொல்றாங்க.
ரோட்ல மறியல்.
போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம்.
எங்க வேலையை
எங்க
ஏன் தள்ளுறீங்க?